பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகத்தில் இன்று நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் தலைமையில் அவசர கூட்டம் நடைபெற்றது. நகராட்சி ஆணையாளர் கணேசன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் எழுபது தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தின் தொடக்கத்தில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள நகராட்சி ஆணையாளர் கணேசனுக்கு நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் சால்வை அணிவித்து மலர்கொத்து வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் அதிமுக உறுப்பினர்களை தவிர திமுக, மதிமுக உள்ளிட்ட முப்பத்தி மூன்று உறுப்பினர்கள் பங்கேற்றனர். கூட்டம் தொடங்குவதற்கு முன் மறைந்த திமுக கவுன்சிலர் பழனிசாமி மற்றும் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. கூட்டத்தில் கலந்து கொண்ட வார்டு உறுப்பினர்கள் பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பினர். கொசு தொல்லை அதிகரித்து வருவதால் கொசு மருந்து அடிக்க தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், பாதாள சாக்கடையில் இருந்து வெளியேறும் கழிவு நீரால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டனர். மேலும் நகராட்சிக்கு உட்பட்ட பேருந்து நிலையம், மார்க்கெட் பகுதியில் உள்ள கடைகளை வாடகைக்கு விட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கைகளுக்கு பதிலளித்த நகராட்சி ஆணையாளர் கணேசன், நகராட்சி அலுவலகத்தில் பணியாற்றும் அலுவலர்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதாகவும், காலியாக உள்ள பணியிடங்களுக்கு அலுவலர்களை நியமிக்குமாறு அரசுக்கு கடிதம் அனுப்பியிருப்பதாகவும் தெரிவித்தார். அனைத்து துறை பணியாளர்கள் நியமிக்கப்பட்ட பின் எந்த குறைகளும் இல்லாமல் பணிகள் நடக்கும் என்றும் உறுதியளித்தார். நகராட்சிக்கு சொந்தமான கடைகளை வாடகைக்கு விடும் பணிக்கான டெண்டர்கள் விடப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் கணேசன் தெரிவித்தார். இந்த அவசர கூட்டம் நகராட்சியின் பல்வேறு பிரச்சினைகளை விவாதித்து தீர்வு காண உதவியதாக உறுப்பினர்கள் கருத்து தெரிவித்தனர்.